ko pa se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்னா. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வாரம் அரசியல் பழகுவோம் நிகழ்விற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறது ko pa se. தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை இரவானா இந்த வாரத்துல நடந்த இந்தியாவுல நடந்த மிக முக்கியமான செய்திகளை தொகுத்து வழங்குறது தான் இந்த அரசியல் பழகுவோம் நிகழ்வு. இந்த நிகழ்வை தொடர்ந்து இளைஞர்கள் அரசியலை தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதுக்காக தான் பிரத்யேகமான செய்திகளை தொடர்ந்து நம்ம வழங்கி கொண்டிருக்கிறோம். இந்த வாரத்தில் நடந்த மிக முக்கியமான செய்திகளை வாங்க பார்க்கலாம். பாஜகவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான தலைவர்கள் எல்லாம் கூண்டோடு ராஜினாமா செய்து கொண்டிருக்கிறார்கள். அது மட்டும் இல்லாம திடீர் ராஜினாமா செய்திருக்கிறாங்க. அப்படியாகத்தான் அசாம்ல வெடித்த ஒரு போராட்டம்னு சொல்லலாம். திடீர்னு ராஜினாமா செய்திருக்கிறார் அப்படின்னு சொல்லலாம். அசாம்ல பாஜகவை சேர்ந்த ராஜேஷ் கோஹேன் என்று சொல்லக்கூடிய நபர் தன்னுடைய ஆதரவாளர்களான பதினேழு நபர்களோடு ராஜினாமா கடிதத்தை அங்க இருக்கக்கூடிய பாஜக மூத்த தலைவர்களுக்கு எழுதியிருக்கிறார், ராஜினாமாவும் செய்திருக்கிறார் அப்படிங்கிற செய்தி இந்த வாரத்துல நடந்திருக்கு. அதற்கு ராஜினாமா செய்ததற்கு அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிட்டிருப்பதாவது என்னன்னா, மத அரசியல் இங்க நடக்குது, வகுப்புவாத அரசியல் நடக்குது அப்படின்னு யாரை பார்த்து சொல்றார்? அந்த மாநிலத்தின் முதலமைச்சரான ஹிமந்த பிஸ்வா சர்மா அவர்களை பார்த்து தான் சொல்றாரு. இது மட்டும் இல்லாம தேர்தல் வாக்குறுதிகளாக கொடுத்ததை எதுவுமே செய்யல, தலித்துகளுக்கு இது செய்யறோம், பழங்குடியினருக்கு இது செய்யறோம்னு சொல்லிட்டு எந்த வாக்குறுதிகளையுமே அவங்க நிறைவேற்றல அப்படின்னு அந்த கடிதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். இது மட்டும் இல்லாம தொடர்ந்து இஸ்லாமியர்களுடைய வெறுப்பு பேச்சாகத்தான் ஹிமந்த பிஸ்வா சர்மா பொது மேடைகளில பேசி கொண்டிருப்பார். இப்ப இப் தற்பொழுது பாஜகவில் இருக்கக்கூடிய தலைவர்களே இவர் இப்படிதான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு ராஜினாமா செய்தது அவங்க கட்சிக்கு எந்த அளவிற்கு பின்னடைவை சந்திக்கும்னு பாருங்க. அடுத்து வரக்கூடிய அசாம் தேர்தலில் இஸ்லாமியர்கள் வாக்கு, தலித்துகள் வாக்கு, பழங்குடியினர் வாக்கெல்லாம் பாஜகவிற்கு ஒருபோதும் செல்லாது அப்படிங்கிறது அந்த பாஜக தலைவரே ஒரு உதாரணம் சொல்லலாம். சரி வாங்க அடுத்த செய்தி. இந்தியாவுடைய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் டெல்லியில நடந்த ஒரு பொதுப்படையான நிகழ்வுல வெளிப்படையான ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கிறார். இஸ்லாமியர்களுடைய வெறுப்பா, இஸ்லாமியர்களின் எதிர்ப்பா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நாம் எழுப்ப தொடங்கி இருக்கிறோம். ஏன்னா இஸ்லாமியர்களுடைய மக்கள் எண்ணிக்கை இந்தியாவில் தொடர்ந்து அதிகரித்து வருகிறது. இப்படியே விட்டோம்னா அவங்க இஸ்லாமிய நாடுகளா மாத்திடுவாங்க. அதற்கு அவர் கருத்து கணிப்போடு சொல்றாரு, ரெண்டாயிரத்தி பதினொன்னுல கிட்ட கடைசியாக எடுக்கப்பட்ட அந்த மக்கள் எண்ணிக்கையில் இஸ்லாமியர்கள் இருபத்தி நான்கு புள்ளி ஆறு சதவீதம் அதிகரித்திருக்கிறாங்க. ஆனா இந்துக்கள் வெறுமனே பதினாறு புள்ளி எட்டு சதவீதம் தான் அதிகரித்திருக்கிறார்கள். இதற்கு மிக முக்கிய காரணம் இஸ்லாமியர்கள் கருவுறுதல் காரணமாக இல்ல, ஊடுருவல் காரணமாகத்தான் அதிகரித்திருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவலை அமித்ஷா தெரிவித்திருக்கிறார். இந்த தகவலுக்கு தொடர்ந்து எதிர்கட்சிகள் அவர் மேல கடுமையான காட்டத்தை தெரிவித்துட்டு வராங்க. ஏன்னா எதிர்கட்சிகள் தான், அதாவது எதிர்கட்சின்னு அவர் காங்கிரஸ் சொல்றாரு, காங்கிரஸ் தான் இஸ்லாமியர்களை வந்து வெளிநாட்டுல இருந்து ஊடுருவி வாக்குக்காக பயன்படுத்திக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி. ஆனா இவர் சொல்லக்கூடிய விஷயம் இந்தியாவுடைய பாதுகாப்புத்துறை அமைச்சையும் அமைச்சகத்தையும் உள்துறை அமைச்சகத்தையும் எல்லை பாதுகாப்புல இருக்கிறவங்களையும் தான் நம்ம கேள்வி எழுப்ப கேள்வி எழுப்புவதாக தோணுகிறது. ஏனென்றால் இவர்கள் கையில், இந்தியாவில் ஆளுகின்ற ஆட்சி கையில் தான் எல்லை பாதுகாப்பு இருக்கு. அப்ப அவங்க தான் ஊடுருவலை அனுமதித்தார்களா அப்படிங்கிற கேள்வியும் எழும்ப தொடம்பி இருக்கு. அதனால அமித்ஷா அவர்கள் சொன்ன பேச்சு அவருடைய தவளை தன் வாயால கழுன்னு சொல்லுவாங்க. அவருடைய பேச்சு அவருடைய அவருடைய அமைச்சகத்துக்கு கீழ் இருக்கக்கூடியதையே கேள்வி எழுப்பும் விதமாகத்தான் இந்த வார அரசியல் களத்தில் நடைபெற்ற மிக முக்கிய செய்தி. சரி வாங்க அடுத்த நியூஸ் போலாம். அடுத்த செய்தி என்னன்னா, சமூக போராளி, விஞ்ஞானி, கல்வியலாளர் சோனம் வாங்சுக் லடாக் போராட்டத்துக்கு இவர் தான் காரணம், பாஜக ஆபீஸ் எரிந்ததுக்கு இவர் தான் காரணம்னு அமித்ஷாவுடைய காவல்துறையினர் அவரை கைது செய்து இத்தனை நாள் சிறையில் அடைத்திருக்கிறார்கள். அவர் எங்க இருக்கிறார், எதில் இருக்கிறார் அப்படின்னு தன்னுடைய அவர்களுடைய மனைவி கீதாஞ்சலி அவர்கள் கேள்வி எழுப்பி கடிதத்தை அமித்ஷா அவர்களுக்கு, மோடி அவர்களுக்கு, அமித்ஷா அவர்களுக்கு எல்லாத்துக்கும் கடிதம் எழுதி என்னுடைய கணவரை நான் பார்க்கணும், அலைபேசியின் மூலமாக அழைத்தால் கூட எந்த பதிலும் இல்லை, அவர் இந்த மாதிரியான சம்பவத்தில் எதிலையுமே ஈடுபடலை, அவங்க சொல்றது அத்தனையும் பொய் அப்படிங்கிற மாதிரி கடிதம் எழுதியிருக்கிறார். சோனம் வாங்சுக் விரைவில் வெளியே வரணும். ஏன்னா சமூக போராளிகளை தொடர்ந்து ஆளும் பாஜக தேச விரோதிகள் என்றும் நக்லைட்ஸ், மாவோயிட்ஸ் இது போன்ற முத்திரைகள் குத்தி காவல்துறையினரால் சிறையில் அடைக்கப்பட்டிருக்கிறாங்க. அதனால இந்திய இளைஞர்கள் கொந்தளித்து போராட வேண்டும் அப்படிங்கிறது எம்முடைய கோரிக்கையாக இருக்கிறது. அடுத்த செய்தி என்னன்னா, காங்கிரஸுடைய மூத்த தலைவர் ப சிதம்பரம் அவர்கள் தேர்தல் ஆணையத்தை பத்தி கேள்வி கேட்டிருக்கிறாரு. என்னன்னா, இந்த சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் திருத்துனீங்க, அதுல பீகார் மாநிலத்தில் எத்தனை பேர் பதினெட்டு வயதை பூர்த்தி அடைந்திருக்கிறார்கள், அதுல நீங்க வெறுமனே தொண்ணூற்றி தொண்ணூறு புள்ளி ஏழு சதவீதம் நபர்களைத்தான் வாக்காளர் பட்டியலில் இணைத்திருக்கிறீங்க. ஏன் மீதமுள்ள ஒன்பது புள்ளி மூணு சதவீதத்தை இணைக்கவில்லை, அதற்கான ஆதாரங்களை கொடுங்க. பீகார்ல இருக்கக்கூடிய அத்தனை மக்களுக்கும் இது விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக அந்த பட்டியலை கொடுங்க, மக்கள் மத்தியில எதையும் மறைக்காதீர்கள் அப்படிங்கிற கேள்வியையும் தன்னுடைய வாதத்தையும் தேர்தல் ஆணையத்தை பார்த்து வைத்திருக்கிறார். இது மட்டும் இல்லாம உச்ச நீதிமன்றமும் அதிரடியான உத்தரவு கொடுத்திருக்கிறாங்க. நீங்க இவ்வளவு பேரை நீக்குனீங்கல்ல, கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு லட்சம் பேரை ஃபர்ஸ்ட் பேஸ், மூணா மூணு லட்சம் ரெண்டாவது பேஸ்ல நீக்கினாங்க. அதுக்கப்புறம் இருபத்தி ஒரு லட்சம் பேர் புதுசா ஆட் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எங்களுக்கு வேணாம், எழுத்துப்பூர்வமாக யார் யார் என்ன காரணங்களுக்காக நீக்கினாங்க அப்படிங்கிற டாக்குமெண்ட்டை சப்மிட் பண்ணுங்க. மீண்டும் நவம்பர் நான்கு இந்த கேஸ் ஹியரிங்க்கு வரும் அப்படின்னு உச்சநீதிமன்றம் தெரிவித்திருக்கிறது. நவம்பர் ஆறு தேர்தல் நடக்க இருக்கிறது. உச்சநீதிமன்றம் மட்டும் இதில் தலையிடவில்லை என்றால் பீகாரில் மறுபடியும் என்டிஏ கூட்டணி தான் ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிறதுல ஆட்சேபனையே கிடையாது. அந்த அளவிற்கு சிறப்பு வாக்காளர் திருத்தத்தின் மூலமாக யார் யாரெல்லாம் காங்கிரஸ்க்கு ஓட்டு போடுவாங்களோ, தேஜஸ்வி யாதவ் அவர்களுக்கு ஓட்டு போடுவாங்களோ, இஸ்லாமியர்கள் யாரோ, தலித்துகள் யாரோ, அவங்களுடைய வாக்குகள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கிறது. இதை எதிர்த்து தன்னுடைய வாக்குக்காக வாக்குரிமைக்காக அவங்க தான் போராட வேண்டும். ராகுல் காந்தி அவர்கள் உங்கள் பின்னால் நிற்பார் அப்படிங்கிறது உண்மையான நிதர்சனமான உண்மை. அடுத்த செய்தி என்னன்னா, அதே பீகாரில் பாஜகவை சேர்ந்த எம்பி அஜய் மண்டல் அவர்கள், நிதிஷ்குமார் கட்சியை சேர்ந்த எம்பி அஜய் மண்டல் அவர்களும் ராஜினாமா செய்திருக்கிறார். ராஜினாமா செய்தது மட்டும் இல்லாம என்ன பிரச்சனைனா சீட் ஷேரிங்ல பிரச்சனை. அவரோட தொகுதியில யாரை நிறுத்தணும் யாரை நிறுத்தக்கூடாது அப்படிங்கிறத அவர்கிட்ட கேட்டு ஆலோசனை பண்ணி பண்ணணும். ஆனா இவங்க வந்து தொகுதி பங்கீட்டை வந்து நூத்தி ஒண்ணு அவங்களுக்கு நூத்தி ஒண்ணு சிராக் பாஸ்வானுக்கு இப்படின்னு இவங்களே பிரித்து கொண்டதனால் எனக்கு இதில் அதிரு அதிருப்தி ஏற்பட்டிருக்குதுன்னு சொல்லி அவரும் ராஜினாமா செய்திருக்கிறார். அது மட்டும் இல்லாம சில முக்கிய தலைவர்கள் கூடுதலாக பூர்வியா பூர்வியா தொகுதியின் முன்னாள் எம்பி சந்தோஷ் குஸ்வாஹா, கோஷி தொகுதியுடைய எம்எல்ஏ ராகுல் சர்மா, பங்கா தொகுதியின் எம்பி கிரிதாரி யாதவோடைய மகன் ஜானகிய பிரகாஷ் ரஞ்சன் ஆகியோர் கடந்த வாரம் தேஜஸ்வி யாதவ் அவர்கள் கட்சியில் இணைந்ததாக தகவல் வெளியாகி கொண்டிருக்கிறது. தேஜஸ்வி யாதவ் அவர்கள் ஒரு பக்கமும், ராகுல் காந்தி அவர்கள் ஒரு பக்கமும், நிதிஷ்குமார் ஒரு பக்கமும் இப்படி மும்முனை போட்டி நி நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதை நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். பீகார் தேர்தல் இந்திய அரசியலில் பெரும் மாற்றத்தை ஏற்படுத்தும். அடுத்த செய்தி என்னன்னா, இதுதாங்க முக்கியமான செய்தி. யாருமே இந்த அளவிற்கு மிக தைரியமாக இந்த தலைவர் இது குறித்து பேச தயங்குகின்ற பட்சத்தில் காங்கிரசுடைய மூத்த தலைவர் பிரியங்கா கார்கே அவர்கள் கர்நாடகாவுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்களுக்கு ஒரு கடிதத்தை எழுதிட்டார். என்ன எழுதியிருக்காருன்னா, ஆர் எஸ் எஸ் ஐ தடை செய்யுங்க, தமிழக அரசு இடங்களில் எப்படி ஆர் எஸ் எஸ் நிகழ்வுக்கு தடை செய்யப்பட்டிருக்கிறதோ அதே மாதிரி அந்த மாநிலத்தையும் தடை செய்யுங்க, ஆர் எஸ் எஸ் மக்கள் விரோத இயக்கம் அப்படிங்கிற மாதிரியான தகவலை தெரிவிச்சிருக்கிறாங்க. அதற்கு பாஜக தலைவர்களுடைய பிள்ளைகள் எல்லாம் ஆர்எஸ்எஸ்ல இருக்கிறாங்களா? அமித்ஷாவோட பையன் இருக்கிறாரா? நித்திய நிர்மலா சீதாராமன் அவர்களுடைய பிள்ளைகள் இருக்கிறார்களா? ஏன் ஏழை குழந்தைகள் பிள்ளை மட்டும் ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் இருக்கணும் அப்படிங்கிற கேள்வி எழுப்பியிருக்கிறாங்க. இது பற்றி பேசுகின்ற பொழுதே கேரளாவில் நடந்த அதிர்ச்சியான சம்பவம், ஆர்எஸ்எஸ் இயக்கத்துல பயணித்து கொண்டிருந்த ஒரு இருபத்தி நான்கு வயது ஐடி இளைஞர், கேரளாவை சேர்ந்த இளைஞர் அனந்தூர் அஜி என்ற நபர் கடிதத்தை எழுதி வச்சு தற்கொலை செய்து கொண்டிருக்கிறார். ஏன்னா ஆர்எஸ்எஸ் இயக்கத்தில் பாலியல் துன்புறுத்தல்கள் அதிகமாக இருக்கிறது, அதை என்னால் தாங்க முடியல, என் என்னுடைய தற்கொலைக்கு காரணம் முக்கியமான நபர் ஆர்எஸ்எஸ், அதில் இருக்கக்கூடிய தலைவர்கள் தான். பண பிரச்சனையோ காதல் பிரச்சனையோ கடன் பிரச்சனையோ எதுவுமே கிடையாது, பாலியல் துன்புறுத்தல் தான் பிரச்சனைன்னு சொல்லியிருக்கிறாங்க. இதனால் ஆர்எஸ்எஸ்ஐ இந்தியா முழுவதும் தடை செய்ய வேண்டும் அப்படிங்கிறது எல்லாருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ஆர்எஸ்எஸ்ஐ தடை செய்ய நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள்? ஆர்எஸ்எஸ் தடை செய்ய வேண்டும்னா கமெண்ட் பாக்ஸ்ல ஆர்எஸ்எஸ் தடை செய்ய வேண்டும், ஆர்எஸ்எஸ் பேன் அப்படிங்கிற மாதிரியான கமெண்டுகள் உங்களுடைய வாக்குகளையும் கொடுங்கள். அடுத்த செய்தி என்னன்னா, பீகார்ல பாட்னா விமான நிலையத்தில் வந்திறங்கிய காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் தலைவர்களையே காங்கிரஸ் தொண்டர்கள் கடுமையான தாக்கி இருக்கிறார்கள். உட்கட்சி பூசல் இருக்கிறது, சீட் ஷேரிங்ல பிரச்சனை இருக்கு, எல்லா கட்சியிலும் சீட் ஷேரிங்ல பிரச்சனை இருக்கும். ஆனா ஒற்றுமையா இருந்து தேர்தலை சந்தித்தால் மட்டுமே வெற்றி பெற முடியும். இல்லை என்றால் பீகாரில் மறுபடியும் பீகார்ல மறுபடியும் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைத்தால் பீகார் மக்களுடைய வாழ்க்கையை நினைத்து பாருங்க, அவங்களுடைய பொருளாதாரம், வேலை வாய்ப்பு அதெல்லாம் நினைத்து பார்த்தாலே மனம் ரொம்ப மனம் ரொம்ப வேதனையா இருக்கு. அந்த அளவுக்கு பீகார் மாநிலத்தில் வளர்ச்சி இல்லை, நிதிஷ்குமார் ஆட்சியில் வளர்ச்சி இல்லைன்னு தொடர்ந்து குற்றம் சாட்டிட்டு இருக்கிறாங்க. யார் தாக்கப்பட்டார் அப்படின்னு பார்த்தோம்னா, காங்கிரஸ் கட்சியின் மாநில தலைவரான ராஜேஷ் ராம் அவர்கள், பீகார் மாநில காங்கிரஸ் பொறுப்பாளர் கிருஷ்ணா அல்லவாரு அவர்களும், மூத்த காங்கிரஸ் தலைவர் ஷஹீல் அகமது கான், இவங்க தான் கடுமையா தாக்கியிருக்கிறாங்க. ஆனா இந்த மாதிரியான தாக்குதல் பீகார் தேர்தலில் என்டிஏ கூட்டணி அரசியல் பிம்பத்திற்காக மாத்திடுவாங்க. உங்களுக்கு ஒற்றுமையே, இவங்களுக்கே ஒற்றுமை இல்லை, இவங்க ஆட்சியில வந்து சரியா செய்ய போறாங்கன்னு. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் தனி மனிதனா நின்று இந்தியாவுல என்னென்ன ஊழல் நடக்குது, குற்றங்கள் நடக்குது, வாக்கு திருட்டுகள் நடக்குதுன்னு அம்பலப்படுத்தி ஒரு கோபுரத்தை கட்டி வைத்து கொண்டிருக்கிறார். ஆனா அந்த கோபுரத்தை சிதைக்கிறதுக்கு கட்சியில் இருக்கிறவங்களே இப்படி எப்படி பண்ணலான்னு தெரியல. அதை முற்றிலுமாக தண்டிப்படு தண்டிக்கப்பட வேண்டும். ராகுல் காந்தி அவர்கள் கட்சிக்குள்ளேயே ஒரு சிலர் வந்து தவறாக செயல்பட்டு கொண்டிருக்கிறாங்க. அவங்கெல்லாம் களை எடுக்கிற மாதிரி களை எடுத்து விட்டு பீகார் தேர்தலை சந்தித்தால் நிச்சயமாக வெற்றி கிடைக்கும். அடுத்த செய்தி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, குவாலியர் பகுதியில் நடந்த மத்திய பிரதேசம் குவாலியர் ஹைகோர்ட்ல அம்பேத்கருடைய சிலையை வைக்கணும் அப்படின்னு ஒரு கூட்டம், வைக்க கூடாதுங்கிற ஒரு கூட்டம், வைக்க கூடாத கூட்டத்தை சேர்ந்தவர் தான் இந்த வழக்கறிஞர் அனில் மிஸ்ரா. இவரை வந்து அலற விட்டுருக்குறாங்க ஒரு பெண் காவலர் ஹீனா கான் அப்படிங்கிறவரு. லா படி ஆர்டர் படி தான் நான் நடப்பேன், இங்க வந்து எந்த ப்ரோக்ராம்ஸ் எந்த ஈவெண்ட்ஸும் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. ஆனா அந்த அனில் மிஸ்ரா பொது இடத்தில் நான் மேடை போடுவேன், பூஜை பண்ணுவேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் சொல்லியிருக்காரு. அதை எதிர்த்தவங்க தான் அந்த பெண் காவலர். அந்த காவலரை எதிர்த்து இவங்க வந்து சனாதன எதிர்ப்பாளர் அப்படின்னு சொல்லிட்டு ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம்னு கோஷமிட்டு இருக்கிறாங்க. ஆனா அதே வார்த்தையால் அந்த சங்கி வழக்கறிஞரை அடக்கியவர் தான் இந்த பெண் காவலர். ஜெய் ஜெய் ஸ்ரீராம் என்று கோஷமிட்டு அவங்க அந்த சங்கி கூட்டத்தை அடக்கி அப்படியே அனுப்பி வச்சிருக்கிறாங்க. பேட்டியில தெரிவிச்சிருக்கிறாங்க. ஒரு கடவுளின் பெயரால் அங்க அமைதி உண்டாகும்னா அதை சொல்றதுல எந்த தப்புமே கிடையாது. ஆனா இவங்களுடைய பின்புலம் இஸ்லாமிய பின்புலம். இந்த இஸ்லாமிய மதத்தை வைத்து அவங்க கலவரத்தை தூண்ட பார்த்தாங்க. ஆனால் அந்த கலவரத்தை அமைதியாக மாற்றினவங்க தான் அந்த பெண் காவலர். பெண் காவலருக்கு எங்களுடைய சல்யூட், வாழ்த்துக்கள். இந்தியாவிலும் தொடர்ந்து அரசியலமைப்பை காப்பதற்கு, லா அண்ட் ஆர்டரை ஒபே பண் பண்ணுவதற்கு இந்த மாதிரியான காவலர்கள் மேலும் அனைத்து மாநிலங்களிலும் உருவாக வேண்டும் என்பது அனைவருடைய கோரிக்கையாகவும் இருக்கிறது. அடுத்த செய்தி என்னன்னா, அமித்ஷா இந்தியா டுடே பத்திரிகைக்கு என்ன பேட்டி எழுதியிருக்கிறாருன்னா, பீகாருடைய முதல்வர் யார் என்று கேட்பதற்கு தேர்தலுக்கு பிறகு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற தலைவர்களால் அறிவிக்கப்படும் அப்படிங்கிற செய்தியும் தெரிவித்திருக்கிறார். ஆகவே ஆகவே இந்த வார அரசியலில் நடந்த இதெல்லாம் மிக முக்கியமான செய்திகள். இந்த செய்திகள் குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு போங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.